பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாம இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம். வாருங்கள். ரிஷபராசி சுகமான வாழ்வும் வளமும் சுற்றத்தாரோடு இருக்கும்போது தாங்க நல்லா இருக்கும். அதில் அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். சுகமான வாழ்வும் சுற்றத்தாருக்கும் நேரமும் உறவினர்களோட பிரச்சனையும் தீர்வதற்கான நேரம் ரிஷபராசி இப்போ தான். ஏன்னா ரிஷபராசிக்கு ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகமெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான விதிகள், பொதுவான சமாச்சாரம் தான், பொதுவான காரண காரணிகள். அப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, உங்கள் ராசி, உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காரு, உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்காரு, உங்களுக்கு என்ன நடக்குது, அப்போ இனிமேல் உங்களுடைய எல்லாம் ராஜகிரகம் என்ன, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு உறவுகளை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கடமை. உறவுகளை உறவுகளை தக்க வைத்துக் கொள்வது, உறவுகளை மேலும் மேலும் தக்க வைத்து கொண்டால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். உறவுகளை உங்களோட, அது இங்கிலீஷில் அட்ஜஸ்டட் அட்ஜஸ்டட் அந்த அட்ஜஸ்டட் அந்த இருக்கக்கூடியது உங்களோட எங்கே போனாலும் உங்களோட சேர்ந்து வரக்கூடியது, உங்களோட வரக்கூடியது. அப்போ உங்களோட வந்து கொண்டே இருந்தால் இந்த உறவினர்களுடைய உறவு முறிவு ஏற்படாது. ஏன் ஏற்படாது? காலத்தின் கட்டாயம். இப்போது சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது. நேயர்கள் தெரிய வேண்டியது ஒரே காரணம், நல்ல காலம் ஒரு ஜாதிடத்தில் நல்ல தசா புத்தி, நல்ல அந்தரம், நல்ல எந்தெந்த கிரகம் எந்தெந்த தசை என்ன ராகு பயிற்சியா இல்லை க சனி பயிற்சியா அதில் உங்களுக்கு எப்படி இருக்குது, இது எல்லாம் வந்தால் நீங்கள் தொட்ட இடமெல்லாம் பொன்னாக மாறும். கெட்ட நேரம் வந்தால் எந்த நல்ல நேரமும் உங்களை வந்து பண்ணாது. கெட்டு போனது தான் முன்னாடி வந்து நிற்கும், அதுதான் உங்களை வந்து கூப்பிடும். எனவே இப்போ ரிஷபராசிக்கு நல்ல நேரம். எனவே கண்டிப்பாக நீங்கள் உப்பு மிளகு உப்பு மிளகு வாங்கி அம்பாளுக்கு வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஊரில் எந்த அம்பாள் இருந்தாலும் சரி, உப்புங்கிறது உடம்பை குறிக்க, உடம்பு, மிளகுங்கிறது அந்த வேகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோயை தீர்க்கக்கூடியது உப்பு மிளகு. அந்த கரையிறது மாதிரி உங்களுடைய உடம்புல நோய்த்தன்மை கரைஞ்சு சுகமான வாழ்க்கை அமையும்.